ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சில வரலாற்று நிகழ்வுகள், குர்ஆன் கூறிய நிகழ்வுகள்லாம் இன்று வந்து நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அதில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கஹஃப் குகை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதுவும் குகைவாசிகள் போய் தூங்குனாங்க, அல்லாஹ் பல ஆண்டுகளாக அவர்களை தூங்க வைத்தான்னு சொல்லிட்டு குர்ஆனில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு விஷயம் இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதுவும் நான் இந்த வீடியோவை என்னைக்கு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜும்மா நாளில் செய்கிறேன். நீங்கள் எந்த நாள் வேணால் இந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் நான் ஏன் ஜும்மா நாளில் இந்த வீடியோ செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்கிறேன். ஏன்னா நம்ம வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா கஹஃப் சூறாவை ஜும்மா நாளில் ஓதுவோம். ஜும்மா நாளில் கஹஃப் சூறா ஓதி வச்சா அடுத்து வந்து ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு ஒளியாக இருக்கும். நமக்கு நபி அவர்கள் ஓதிய ஒரு சுன்னத்தாகவும் இது இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து நமக்கு காப்பாற்றுறதுக்கு இந்த கஹஃப் சூரா ஓதுறது சிறப்புன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இத்தனை அறிவிப்புகள் கஹஃப் சூறாவை பற்றி வந்துள்ளது. குர்ஆன்ல இருக்கக்கூடிய 18வது சூறா தான் அது. அந்த சூறால சொல்லப்பட்ட 4 சம்பவம் இருக்கு. அதுல ஒரு சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜோர்டான்ல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கஹஃப் அப்படிங்கிறது குகைன்னு அர்த்தம். அந்த குகைக்குள்ள போய் தஞ்சமடைஞ்சிருப்பாங்க மனிதர்கள். அவங்கள பத்தி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரலாறு கூறுது. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து ஜோர்டானுடைய தலைநகரம் அம்மான்ல வந்து என்ன இருக்குன்னா அந்த குகை வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் அந்த குகைக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த குகையுடைய வரலாறு குர்ஆன் என்ன சொல்லுது அப்படிங்கிறதை பார்த்துடலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கெல்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான். அந்த மன்னன் எப்படிப்பட்ட மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன்னை மட்டுமே வணங்கணும்னு சொல்லிட்டு எப்படி ஃபிரோன் வந்து தன்னுடைய மக்களை வந்து வற்புறுத்தினானோ அதே மாதிரி வற்புறுத்தக்கூடிய மன்னன் வாழ்ந்து வந்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் காலம் வரையும் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இப்போ வந்து தன்னை வணங்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு மன்னனும் சொல்றது கிடையாது. ஆனால் நபி அவர்களுக்கு முன்னாடிலாம் இது நடந்துச்சு. அப்போ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது. அப்போ தன்னை வணங்க சொல்லும் போது ஊர் மக்கள் எல்லாம் பயந்து வணங்கிடுறாங்க. தெரியுது இவன் ஒன்றும் இறைவன் இல்லைன்ட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, இவன் நம்மளை என்ன பண்ணிடுவான், ஏதாவது பண்ணிடுவான்னு பயந்து வணங்கிடுறாங்க. அப்போ ஒரு 7 இளைஞர்கள் யூத்தாக இருக்கக்கூடிய ஒரு 7 நபர்கள், ஆண்கள் தான் அவங்க எல்லாருமே. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வணங்க மாட்டோம், அல்லாஹ் தான் வந்து வணக்கத்துக்குரியவன், அதனால் அவனை மட்டும் தான் நாங்கள் வணங்குறோம், உன்னை நான் வணங்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த மன்னனுக்கு கோவம் வந்தது. இவங்க 7 பேர்த்தையும் கூப்பிட்டு மிரட்டுறான், திட்டுறான், உருட்டுறான். அவ்வளோதான், உங்களை என்ன பண்ணிடுவேன், இல்லாமல் ஆக்கிடுவேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், என்னை வணங்குறேன்னு சொல்லணும். அதுவும் உங்களால தான் இந்த ஊருக்குள்ளே என்ன ஆயிட்டு இருக்குது, புரட்சியெல்லாம் கிளம்பிட்டு இருக்கு, அதனால ஊருக்கு முன்னாடி வந்து நீங்களாம் சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் மிரட்டுறான். மிரட்டிட்டு அவன் சொல்கிறான், நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், வெளி ஊருக்கு போக போகிறேன், போயிட்டு வரக்குள்ளே நீங்கள் மனசு மாறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்டிட்டு போகிறான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மன்னர்லாம் பக்கத்து நாடு பக்கத்து ஊருக்கெல்லாம் போய் பார்ப்பானுங்க. பார்த்தானா என்ன பண்ணுவாங்கன்னா அதையும் சேர்த்து பிடிச்சிப்பாங்க. அந்த மாதிரி இவனும் என்ன பண்ணுறான், பக்கத்து நாடுகளுக்கு போகிறான். அவன் போயிட்டு வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும். ஏன்னா அப்பெல்லாம் குதிரையில தானே போவாங்க. அப்படி அவன் போயிட்டு வரக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகுது. அந்த நாளுக்குள்ளே என்ன ஆயிருதுன்னா இந்த 7 பேரும் முடிவு பண்ணிடுறாங்க, ஒன்னா அவன் வந்தானா அவனை வணங்குற மாதிரி ஆயிரும், அப்புறம் அல்லாஹுக்கு இணை வைத்த மாதிரி ஆயிரும், நமக்கு மறுமையில தண்டனை தான், பேசாம நம்ம என்ன பண்ணிடலாம், இங்கிருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அந்த 7 பேரும் கிளம்பி போறாங்க. கிளம்பி போய் என்ன பண்றாங்க, ஒரு குகைக்குள்ள தஞ்சம் அடைகிறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஹாபுல் கஹஃப், குகை வாசிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் கஹஃப்னாவே குகைன்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த குகைக்குள்ள என்ன பண்றாங்க, தஞ்சம் அடைகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மன்னன் வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் வந்து ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் கேட்குறான், எங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தெரியல, நீங்க போனோன்னுமே அவங்களும் போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் போட்டு என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த 7 இளைஞர்களுடைய பெற்றோர்களெல்லாம் வற்புறுத்துறான், மிரட்டுறான், உருட்டுறான். அப்ப என்ன பண்ணிடுறாங்க, அவங்க சொல்லிடுறாங்க, இல்ல இல்ல இப்படி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப தெரிஞ்சு போயிருது இந்த இடத்துக்கு தான் போய் அவங்க தங்க போயிருக்காங்கன்ட்டு. அப்ப என்ன பண்றான் மன்னன் வந்து உடனே ஒரு படையை கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் அவங்களை என்ன பண்ணலான்ட்டு குகையிலேயே வச்சு அவர்களை முடிச்சிடலான்னு போறான். போய் பார்த்தா குகையில அவங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. உடனே இவன் என்ன பண்றான், குகைக்குள்ளதானே வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க, அந்த குகையுடைய வாசலை மூடிட்டா அவங்க குகையை விட்டு வெளியே வராமையே சாப்பாடு தண்ணி இல்லாம இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், குகையுடைய வாசலை ஒரு பெரிய கற்களை கொண்டு மூட சொல்றான். அப்பெல்லாம் அப்படிதான் இருக்கும். குகை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இறைவனே படைப்புலேயே வந்திருக்கும். மலை இருக்கும், மலை சார்ந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்லுக்கு நடுவுல எல்லாம் ஒரு கேப் இருக்குல்ல, அதுதான் குகை. அப்ப என்ன ஆகும்னா அப்படியே மேலே ஏறி போய் அந்த 2-3 கல் இருக்குதுன்னா அந்த கல்லுக்கு நடுவில், கல்லுனா சாதாரண கல்லுல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 500 அடி 1000 அடி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குகைங்கிறது வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு காலி இடம் வந்து மலைகளுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கும், அதுதான் குகைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தடவை உள்ள போயிட்டாங்கன்னா அந்த வாசல் எந்த பக்கம் வந்தாங்களோ அந்த வாசலை சில நேரத்துல கண்டுபிடிக்க முடியாட்டினாலும் வெளியே வர முடியாது. இல்லை அந்த வாசல் வந்து தானா மேலேருந்து வந்து கல் விழுந்து மூடிட்டாலும் வெளியே வர முடியாது. ஏன்னா கல்லெல்லாம் மனுஷன் கையால் தள்ள முடியாது. அப்படி வெளியே வர முடியாமல் இறந்துருவாங்க. அதனால என்ன பண்றான் இந்த மன்னன் வந்து கூட போன ஆட்களை வச்சு அந்த குகையை மூட வச்சிடறான். மூடிடுறாங்க. குகை மூடப்பட்டதுக்கு பிறகு எப்படி அவங்க இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மன்னன் வந்துடுறான். அப்ப அந்த கூட இருந்த ஒரு நபர் என்ன பண்றாங்க, அதாவது மன்னரோடு கூட இருந்த 2 நபர்கள், அந்த 2 நபர்கள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அல்லாஹ்வை நம்பக்கூடியவங்க. ஆனா வேற வழி இல்லாம இவனுக்கு பயந்து என்ன பண்ணுவாங்க, இவனை வணங்குறேன்னு போய் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம என்ன பண்ணிடலாம், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம எழுதி வச்சுட்டு போயிடலாம், யாராவது வந்தா காப்பாத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வெளியே வந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா, எப்போ வெளியே வராங்கன்னா அவங்க உள்ளுக்குள்ளே போனாங்கல்ல, உள்ளுக்குள்ளே போனோடனே அல்லாஹ் இடத்துல ஒரு துவா செய்வாங்க. யா அல்லாஹ், நாங்கள் வந்து உன்னை வணங்குறதுக்காக இங்கே வந்துட்டோம், எங்களை நீ காப்பாற்று, எங்களுக்கு வந்து எங்களுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை மாற்றி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தூங்குவாங்க. அல்லாஹ் 300 ஆண்டுகள் அப்படியே அவங்கள தூக்கத்திலே வைத்திருப்பான். அந்த 300 ஆண்டுகள் கழிச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க முழிப்பாங்க. அப்போ என்ன ஆகும், இந்த மன்னர் எல்லாம் இறந்து ஆட்சியெல்லாம் மாறி இருக்கும். அப்போ 300 ஆண்டு கழிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல் தானாக என்ன ஆயிருக்குன்னா நவுந்திருக்கும். எப்படி நவுந்திருக்குன்னா, அங்கே ஆடு மேய்க்க வந்த ஒருவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அந்த கல்லை நவுத்தியிருப்பார். அதனால அந்த கல் நவுத்தப்பட்டிருக்கும். அப்போ உள்ளே இருந்தவங்க வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்துன்னு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாது 300 வருஷம் ஆச்சுன்ட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடை வீதிக்கு போய் ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு கையில் வச்சிருக்கக்கூடிய காசை கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போதான் சந்தேகம் வரும், இது பழைய நாணயமாச்சுன்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ மன்னர் வந்து ஆச்சரியமாக கேட்கும்போது இவங்களும் நடந்ததை சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து பார்ப்பாங்க, அந்த பெட்டியில் எழுதி வச்சிருக்கிறது பார்ப்பாங்க. பார்த்தோன்னு புரிஞ்சிடும் இது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாடு இருக்கு பாருங்க, அப்போ இருந்த மன்னர் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இதை பார்த்து இஸ்லாத்தை தழுவிடுவாங்க. இந்த குகைவாசிகளும் பார்த்தீங்கன்னா 300 ஆண்டுகள் தூங்கியிருப்பாங்க. மறுபடியும் அந்த குகையில போய் படுத்து தூங்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே மௌத்தாயிருவாங்க. அந்த குகை தான் ஜோர்டான்ல இருக்குது. அந்த குகையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நாய், அங்கே இருக்கக்கூடிய அந்த 7 மனிதர்கள், ஏன்னா அந்த 7 மனிதர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் போய் தூங்கிட்டு இருந்திருக்கும். அதனால அந்த நாய் அந்த 7 மனிதர்கள் அங்கே போய் பார்த்தா அவங்கவுங்க படுத்த இடத்துல இருந்திருப்பாங்க, எலும்பு கூடுகளாக இருந்திருப்பாங்க. 300 வருஷம் அவங்க எப்படி வந்து கரெக்டாக மௌத்தாகாம தூங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா அந்த குகையுடைய மேலே இருக்கக்கூடிய சில காற்று வரக்கூடிய துவாரங்களை வந்து ஒரு வித்தியாசமாக அமைத்திருப்பான். அவர்கள் வந்து 300 வருஷமும் நேராக படுத்து தூங்கியிருக்க மாட்டாங்க. அல்லாஹ் வந்து அவர்களை திசை திருப்பிட்டே இருப்பான். இந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் திருப்பி, காற்றுக்கு தகுந்த மாதிரி வெயிலுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் என்ன பண்ணுவான், திருப்பி திருப்பி 300 வருஷம் வந்து தூங்க வச்சிருப்பான். அதை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நவீன விஞ்ஞானம் வந்து அந்த எலும்பு கூடுகளெல்லாம் எடுக்கும் போது ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜோர்டானில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கிருந்து வந்த மியூசியத்தில் இருக்கக்கூடிய எலும்பு கூடுகள் தான். முதல் தடவை அவர்கள் முழிச்சாங்க பாருங்க, 300 வருஷம் கழிச்சு ஒரு மன்னரை போய் பார்த்தாங்கல்ல, அப்பதான் அவர்கள் உயிரோட இருந்தாங்க. ஆனால் ரெண்டாவது தடவை வந்து தூங்குனாங்க பாருங்க, அப்போ அவங்க என்ன ஆயிடுறாங்க, மௌத்தாயிடுறாங்க. இது அல்லாஹும் நமக்கு தரக்கூடிய படிப்பினை. என்ன சொல்றான்னா அல்லாஹ், நீங்க ஒரு மன்னருக்கு பயந்து உயிருக்கு பயந்து அவனை வணங்குனா நீங்க நரகத்துக்கு போவீங்க. ஆனா யாரா இருந்தாலும் அவங்களை எதிர்த்து நீங்க என்ன வணங்குனா உங்களை என்ன பண்ணுவேன், 300 வருடம் தூங்க வச்சு கூட என்ன பண்ணுவேன், உங்களை ஒரு அத்தாட்சியா ஆக்குவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் காமிச்சிருக்கான். அதுக்கு பிறகு 300 வருஷம் கழிச்சு தான் அவங்க மௌத்தாராங்க. அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கவாசியாகத்தான் அவர்களை அல்லாஹ் வைத்திருப்பான். அதே போல அந்த ஈமானை நமக்கும் கொடுக்கணும். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்துவாங்க.